கூலி படத்துல வரக்கூடிய அந்த மோனிகா பெலூஜி யார் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறீங்க. கூலி திரைப்படம் வெளியாகி தியேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு, நீங்க எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே மோனிகா பெலூஜி பாடல் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுல வந்து பூஜா ஹெக்டே பயங்கரமா டான்ஸ்லாம் ஆடிருப்பாங்க. இந்த ஒரு பாடல் யார் அந்த மோனிகா அப்படின்றதே தெரியாம ஏதோ ஒரு ரேண்டம் மோனிகா போல நிறைய பாடல்கள் எல்லாம் ஓ பிரியா பிரியா அப்படின்லாம் வைப்பாங்க. அது எந்த பிரியா, நார்மல் பிரியா தான் அப்படின்ற மாதிரி தான் மோனிகாவும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா மோனிகா பெலூச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது உண்மையாவே அப்படி ஒரு நபர் வந்து இருக்கிறாங்க. அவங்க யாரு, எதனால கூலி படத்துல மோனிகா பெலூச்சி வந்துச்சு அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்க போறீங்க. அனிருத் அவர்களுடைய இசையில லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய டைரக்ஷன்ல கூலி திரைப்படம், கூலி திரைப்படத்துல இந்த ஒரு பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த பாடல்ல வரக்கூடிய ஸ்டெப்ஸா இருக்கட்டும், முக்கியமா சௌபினுடைய டான்ஸா இருக்கட்டும், பயங்கரமா இந்த பாடல் வந்து நிறைய பேரை வந்து ரீச் ஆயிருக்கு. இந்த பாடல்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய மோனிகா பெலூச்சி வந்து ஒரு பிரபல இத்தாலிய திரைக்கலைஞர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு இப்போ அறுபது வயசு ஆயிட்டு இருக்கு. ஆனாலும் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போய் பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வயசா அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவா அண்ட் ரொம்ப கிளாமரஸாக அஃப்கோர்ஸ் அவங்க வந்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, மோனிகா பெலூச்சி அப்படின்னாலே ரொம்ப துணிச்சலான கதாபாத்திரங்களை எடுத்து நடிக்கக்கூடியவங்க, அதற்காக பெயர் பெற்றவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க நடித்திருக்கக்கூடியதுல ரொம்பவுமே ஃபேமஸான திரைப்படங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது the Matrix Reloaded, the Matrix Revolutions, the Passion of the Christ, Spectre, அப்புறம் இர்ரிவர்சிபிள், இந்த மாதிரியான ஹாலிவுட் திரைப்படங்கள் எல்லாமே. இரண்டாம் உலக போரினுடைய பின்னணியில் எடுக்கப்பட்ட மெலனா அப்படின்ற ஒரு திரைப்படமுமேவும் இவங்களை உலகம் ஃபுல்லா ரொம்ப ஃபேமஸ் ஆக்குன ஒரு திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வெளிவந்த இந்த ஒரு திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதின் சிறுவன் அவனை விட மூத்த ஒரு பெண்ணை வந்து காதலிக்கிறதாக ஒரு கதைக்களம் இருக்கும். இதனால என்னென்ன சிக்கல் வருது அப்படின்ற மாதிரியான ஒரு கதை. இதன் மூலியமா மோனிகா பெலுச்சி உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் ரொம்ப பிரபலம் அடைந்தாங்க. ஸோ இப்போ மோனிகா பெலூச்சி பாடல் மோனிகா பெலூச்சிக்கே போய் சேர்ந்திருக்கு, அவங்களுக்கு இந்த பாடல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. அந்த ஒரு செய்தியை மோனிகா பெலூச்சியா ஆடின பூஜா ஹெக்டே வந்து சமீபத்தில் பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மோனிகாக்கே இந்த மோனிகா பாடல் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ why this பாடல் இன் this movie அப்படின்னு கேட்டால் அதுக்கு லோகேஷ் கனகராஜே சொல்லியிருந்தாரு, இந்த பாடல் வந்து சும்மா ஒரு வணிக பர்பஸ்க்காக தான், படம் ஃபுல்லாகவே ரொம்ப வந்து த்ரில்லர் மோடில் போயிட்டு இருக்கும் பொழுது நடுவில் ஏதாவது ஒரு கலகலப்பு வேணுமே அப்படின்னு வணிக பர்பஸ்க்காக வச்சது தான். மற்றபடி இவருக்கு வந்து இந்த பாடல் ஆடல் அந்த மாதிரிலாம் ஆப்வியஸ்லி லோகேஷ் கனகராஜோடைய பேட்டர்னே கிடையாது. ஆனால் இதில் வந்து அப்படி வச்சிருந்துருக்காங்க. இந்த பாடல் வந்து வணிக ரீசனுக்காக வச்சது. ஓகே, கதைப்படி ரஜினி அவர்கள் ஆட வைக்க முடியாது, சௌபினுடைய டான்ஸும் நல்லாயிருக்கும், ஆட வச்சிடலாம், ஓகே. ஆனால் இந்த பாடலில் ஆடுறதுக்கு முன்னாடி சௌபின் எதுக்கு ஹே மோனிகா அப்படின்னு ரொம்ப பல வருஷம் பழகுன ஒரு பொண்ணை பார்த்து கூப்பிடுற மாதிரி வேகமாக போய் அந்த மோனிகா கூட டான்ஸ் ஆடினாரு அப்படின்றது மட்டும்தான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ உங்கள் யாருக்காச்சும் அது வந்து டீகோட் பண்ணி ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.